எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி காஞ்ச மொச்சப்பயிர் வச்சு ஒரு சூப்பரான ஒரு புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வறுத்து அரைச்சி செய்கிறதுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மொச்சப்பயிரை முந்தின நாள் நைட்டே நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்த மொச்சப்பயிரில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு குக்கரில் நல்லா ரெண்டு விசில் வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக வெந்துடும். வெந்த மொச்சப்பயிரை அப்படி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வறுத்து அரைக்கக்கூடிய பொருள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு நாலஞ்சு காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா, கொஞ்சம் அரிசி, கொஞ்சம் வந்து கடலைப்பருப்பு, அப்புறம் மிளகு, சீரகம், கருவேப்பிலை. இது கூடவே கொஞ்சமாக வெந்தயமும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு நல்லா வறுக்க போகிறோம். நீங்கள் தனித்தனியாக வறுத்தாலும் ஓகே தான். நல்லெண்ணெயில் தான் வறுக்கணும். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிட்டு முதல்ல மிளகா வத்தல் போட்டு வறுத்துக்கிறேன். வறுத்து எடுத்ததுக்கப்புறம் மற்ற எல்லா சாமானையும் அதுலேயே சேர்த்து ஒட்டுக்கா வறுத்தெடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா மிதமான தீயை வச்சுக்கிட்டு நீங்கள் நல்லா வறுத்து எடுக்கணும். ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு கரிஞ்சு போயிடும். இது நல்லா மிதமான சூட்லேயே நீங்கள் வச்சிங்கன்னா எல்லாமே ஈவனாக நல்லா வறுத்து வந்துடும். இந்த மாதிரி விடாமல் கிண்டிகிட்டே இருங்க. இது நல்லா வறுத்துருச்சு அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா, அரிசி கொஞ்சம் நல்லா பொரிஞ்சிருக்கும், மற்றதுமே உங்களுக்கு வறுத்தது தெரிஞ்சிருக்கும். மிளகு வந்து கண்டிப்பாக வெடிக்கணுங்க, இல்லைன்னா மிளகு குழம்பு மாதிரி ஆகிடும். ஸோ மிளகு கண்டிப்பாக வெடிக்கணும். இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறமா அதை நல்லா ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் இந்த மாதிரி தண்ணி விட்டு மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. புளி நான் கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த புளி தண்ணியில் இப்போ அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். புளி இன்னும் கொஞ்சம் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக கூட எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கிறேன். அதில் இந்த பேஸ்ட்டை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் திருப்பியுமே கடாய் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, அப்புறமா கொஞ்சம் வெந்தயம் போட்டு நல்லா வெடிக்க விட்ருங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா வெடிச்சதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த புளி தண்ணியை அப்படியே அதில் ஊற்றிக்கலாம். இப்போது இதில் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே மொச்சப்பயிர் நம்ம அவிக்கும் போது அதுலேயே நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம். ஸோ அதனால் உப்பு பார்த்துக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த தண்ணியோடு தான் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். அதனால் உப்பு தேவைக்கு ஆட் பண்ணால் போதும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டு நல்லா சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்ருங்க. மிதமான தீயிலேயே அது நல்லா கொதிக்கட்டும். எல்லாமே இதில் சேர்த்தாச்சு. ஸோ இனிமேல் எதுவும் சேர்க்க தேவையில்லை. அப்படியே நீங்கள் சிம்மில் விட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருங்க. நடுவில் நடுவில் கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்ல ப்ரௌன் கலரில் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நல்லா அது ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக பச்சை எண்ணெய் சேர்த்து நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சூடான சாதத்தில் இந்த புளிக்குழம்பு ஊற்றி கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு கூட்டு, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு துவையல் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பச்சை சுண்டக்காவை பயன்படுத்தி ஒரு சூப்பரான புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சுண்டக்காவை அந்த மாதிரி காம்பெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு காம்பை க்ளீன் பண்ண உடனே இந்த மாதிரி தனித்தனியாக வந்துடும். அதை ஃபஸ்ட்டு அலசிட்டு ஒரு கவரில் அதை அப்படியே போட்டுட்டு அதை கவர் பண்ணிவிட்டு ஒரு இடிக்கிற ஏதாவது ஒரு இடிக்கிறது, நான் இடிக்கிற கல் இருக்கு இல்லையா, அதை வச்சுருக்கேன். அதை வச்சு நல்லா இந்த மாதிரி லைட்டாக தட்டுங்க, ரொம்ப நசுக்கிறாதீங்க. லைட்டாக தட்டினீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக உடையும். உடச்சதை மறுபடியும் தண்ணியில் போட்டு அலசுனீங்கன்னா கொஞ்சம் சீடெல்லாம் கொஞ்சம் வெளியே வந்துடும். இதை முழுசாக அப்படியே போடும்போது ரொம்பவே கசப்பாக இருக்கும். நடுவில் அந்த உப்பு காரம்லாம் இறங்காது. அதனால தான் இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கிறோம். இப்போ அடுப்பில் கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சம் வர கொத்தமல்லி, மிளகு, சீரகம், கொஞ்சம் துவரம்பருப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். அதோட கருவேப்பிலை, கொஞ்சமாக அரிசி, ஒரு நாலு பல் பூண்டு, இந்த காரத்துக்கு தகுந்தாப்புல காஞ்ச மிளகா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒட்டுக்கா போட்டு நல்லா வறுத்து எடுத்துருங்க. மிளகு நல்லா வெடித்து வர்ற அளவுக்கு நீங்கள் நல்லா வறுத்துக்கணும். அரிசியெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துடணும். இதோட ஒரு தக்காளி பழத்தை நான் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம ஒரு புளிக்குழம்பு செஞ்சுருப்போம், அதில் இந்த மாதிரி செஞ்சுருக்க மாட்டோம். இது இன்னொரு மெத்தடு. தக்காளி பழம் சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள். கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் இந்த குழம்போட டேஸ்ட்டு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதை தனியாக எடுத்து அதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா திருப்பி அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயமும் கொஞ்சம் தேங்காவையும் இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துகிட்டு இதையும் ஆற வச்சு தனியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, அப்புறமா கொஞ்சமாக வெந்தயம், இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் நல்லா வெடிக்க விட்ருங்க. இதெல்லாம் வெடித்ததுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சுண்டக்காவை சேர்த்து இதுலேயே போட்டு நல்லா வதக்க போகிறோம். நம்ம வேணும்னா நீங்கள் தனியாக கூட வதக்கிக்கலாம். நான் ஆல்ரெடி இதில் சட்டியில் எண்ணெய் இருக்கிறதுனால அதை அப்படியே இதுலேயே சேர்த்துக்கிறேன். இது நல்லா கலர் மாறி ஒரு மாதிரி ஒரு ஒயிட்டாக ஒரு கலர் வரும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறமா அது நல்லா வதங்கிருச்சுன்னதுக்கப்புறமா நீங்கள் புளி தண்ணியில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, ஃபஸ்ட்டு அரைச்சி வச்ச மசாலாவை நல்லா புளி தண்ணியில் நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன். அதை இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்க போகிறோம். அரைச்ச மசாலா வந்து கட்டி இல்லாமல் புளி தண்ணியில் நல்லா கரைச்சி வச்சுட்டு அப்படியே இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருங்க. இது நல்லா கொதித்து இதோட கலர் நல்லா டார்க் ப்ரௌனாக வரும். அதுக்குள்ளார உங்களுக்கு அந்த சுண்டக்காவும் நல்லா வெந்து வந்துடும். ஏற்கனவே வதக்கிருக்கோம் இல்லையா, பாருங்கள் எவ்வளோ கலர் சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா. நல்லா தர தரன்னு கொதிச்சிருச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம தேங்காவும் சின்ன வெங்காயமும் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுறலாம். இந்த புளிக்குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கெட்டும் போகாது. தேங்காய் சேர்த்துருக்கோம் அதனால் இருக்குமா இருக்காதா அப்படிலாம் இல்லை. அந்த புளிக்குழம்பு நீங்கள் எப்படி ரெண்டு மூணு நாள் வச்சுருப்பீங்களோ அதே மாதிரி இதுவும் தாராளமாக நீங்கள் வச்சுக்கலாம். சூப்பரான டேஸ்ட்டில் அருமையான புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சூடான சாதத்துக்கு இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சுண்டக்காவை எப்படியாவது நம்ம உடம்புல சேர்த்துக்கணும். இது ஒரு நல்ல ஆப்ஷன் சுண்டக்காய் சேர்த்துக்கிறதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.